கேட்டு அதான் வீட்டுக்குள்ள வராது.
லைட் இல்லைங்களா?
இந்த இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. இல்லையா?
அந்த முதல் சுவிட்ச், முதல் சுவிட்ச். அது கட்டு.
அந்த பாத்ரூம் திறக்கணும்.
பாத்ரூம் திறக்கணுமா? டார்ச் இருக்குங்களா அப்படின்னா?
இந்தாங்க.
நான் உள்ள ஜாமான் வேறு நிறையா போட்டிருக்கீங்க.
இந்த ஃபோனில் டார்ச் பிடிச்சிக்கிறீங்களா? அதான் போங்க.
தவளை, உன்னை காப்பாற்றிறேன்,
வேற குட்டி கிட்டி எதுவும் இருக்குமா?
இதான் இந்த ஃபோன்லேயும்.
கவலைப்படாத. ம். இந்த திங்ஸ் எதுக்கு இவ்வளோ இது அடைச்சி வச்சுருக்கீங்க எல்லாருமே?
இந்தா அவர் தான், அவர் வேலை இது.
இப்படி வச்சுட்டிங்கனாலே ஆட்டோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க, பார்க்கலன்னா சாப்பிட்டு இங்கேயே இருந்துருவேன்.
நாளைக்கு
அப்புறம் நீங்கள் பாத்ரூமுக்கு இங்கே இது யூஸ் பண்ணுற பாத்ரூம் அது.
ஆமாண்ணே.
அப்போ இங்கே தான் போவீங்க.
ஆமாம், அந்த அவர் மட்டும் யூஸ் பண்ணுறது.
காலை வச்சுட்டு இங்கே படுத்திருக்கோம், இங்கே படுத்திருக்கோம். வெளியில் போகிற பாம்பையும் உள்ளே நிப்பாட்டுறதுக்கு இந்த இடம். ஸோ பிடிச்சி கொடுத்துறேன், ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க.
ம்.
பாம்பு எப்படிங்க தவ்வும்?
ஆத்திடி, எவ்வளோ பெரிய தவளை, எவ்வளோ பெரிய பாம்பு.
அன்கான்சியஸில் இருக்கேன் பாவம், அன்கான்சியஸில் இருக்கேன்.
பெரிய பாம்பா? இதில் நிற்கலாமே.
என்னப்பா
அங்கே நின்று
இரு இரு, நல்லா பெருசாக இருக்கேன் தவளை.
எங்க இப்ப இது எல்லாத்தையும் நடக்கிறது
தவளை பெருசாக இருக்கு.
ஆனால் மண்டையை பார்த்தப்ப சின்னதாக தான் இருந்துச்சு. பெரிய பாம்பாக இருந்தால் நேரம் போட்டு அமுக்கியிருப்பேன்.
பார்த்து சேஃப்டியாக இருங்க.
ஏய் தங்கப்பிள்ள, எங்கே இருக்கீங்க?
வாங்க. பாம்பு பெருசா, தவளை எவ்வளோ பெருசு?
தவளை எவ்வளோ பெருசு, தவளை ரொம்ப பெருசு.
அவ்வளோ பெருசாக இருக்கும்.
எங்கே இருக்கீங்க? ஓஸ் எது பாம்பு எதுனே தெரிய மாட்டேங்குதே. வா வா, பார்த்துட்டேன் வா,
பாம்பு.
பாப்பா கதை தம்பி உள்ள.
பார்த்துட்டேன் வா. அவனைய
தர தர தர
வா வா வா. இந்த இருக்கு ஒரு மூக்கு, வா. ஆ அது போதுமா உனக்கு?
வரட்ட.
முரட்டாலாம் பிடிச்சி வச்சுருக்கீங்க.
அவர் சாப்பிட்டு தவளையை சாப்பிட்டுச்சு.
இந்த உங்கள் செல்லை காட்டுங்க அப்படியே.
இந்த அட்டை, அந்த அட்டை உள்ளே போயிடுச்சு. இந்த ஓஸ் தெரியுதா?
ம்.
இந்த ஓஸுக்கு நடுவில் இருக்குது.
வீடு தெரியல.
ஏய் அருணானே தரேன், நானும் வரேன். ஏன் போடப்பானே, அங்கே போய் எடுக்கலாம்ல.
திங்ஸ் நிறையா வச்சுருக்கீங்க பிரதர். இதை பூராமே எம்டியாக வச்சுருக்கேன் எனக்கு தெரிஞ்சு, சரிங்களா?
ஓகேண்ணே.
இப்போ நீங்கள் பார்க்கலன்னா இந்த பாம்பு இந்த தவளையை அமுக்கிட்டு இங்கேயே படுத்துடுவான்.
அண்ணே, சி அந்த காட்டு சாக்கு
டேய் கொஞ்சம் நகண்டு வா போவோம்.
அப்படியே அவங்க கூப்பிடுங்க. அப்படியே பிடிக்காப்புல.
கொஞ்சம் சிமெண்ட் சாக்கு எதுவும் இல்லையா?
இந்தா இருக்குல்லண்ணே உன் கை கிட்ட.
இல்லையா?
சிமெண்ட் சாக்கு வேண்டாம், சிமெண்ட் சாக்கு வேண்டாம்.
இல்லை இல்லை இல்லை.
அவர் பாம்பு பாம்புக்கும் இதாக கூடாதுன்னு வச்சுருப்பாரு.
ம்.
வாடா நகண்டு வாடா.
நார்மல் சாக்கு எடுத்து வாங்கிட்டு வா. இது கொஞ்சம் அதுதான் சாப்பாடு.
சரி போயிட்டு வா.
பாவம்டா, அவனை போட்டு அமுக்கியிருக்கு முரட்டாளங்க பாரு.
தவக்கலைவா?
சார் இல்லை
செத்து போச்சா?
அது அவ்வளோ பெருசாக இருக்கு.
இல்லை, தண்ணியை தெளித்து அவனையும் காப்பாற்றணும். இருங்க, அவனை மொதல் இப்போ சாக்கில் போட்டுக்குருவோம். கொஞ்சம் நகண்டு போ, அங்கிட்டு போ. போயா தங்கப்பிள்ள.
அந்த தவக்கலைங்க
அந்த சூப்பில் மட்டும்தான் இருக்கு நல்ல பாம்பு.
பெரிய பாம்பு.
பாபண்ண போட்டோ எடுத்துக்கடா.
ஆமாம், அந்த இப்போ எடுப்பாரு. சரி அமைதியாரு அமைதியாரு.
யாராஜா வா, இந்த இடம் ஸ்மெல்லே சரியில்லை, அதுக்குள்ளே போய் உட்காந்துருக்க வா.
ஏய் அமைதியா வேடிக்கை பாரு. சரி கொஞ்ச நேரம் அமைதியா பாருங்க.
அமைதியா இருங்க.
ஏய் கொஞ்ச நேரம் அமைதியா பாரு. அப்படியே சூட போட்டு கொண்டு போயிருங்க. என்ன பாப்பானே
சாக்கு ஒரு கயிறு, கயிறு.
இருப்பா இருப்பா வாரேன். ம்
போட மண்டையில இதோட சவுண்டு வருதா?
அந்த சவுண்டு எடுத்தாடா நான் திரும்பி பார்த்தேன்.
ஓஸ் எது பாம்பு எதுன்னு தெரிலங்க.
என்னடா
இப்போ இதில் போய் சுற்றி அவர் சைட்லேயே வரணும்.
இங்கே பாரு இங்கே பாரு தங்கப்பிள்ள.
போறாரு.
எனக்கு வீட்டுல கனவு கூட இதாக இருக்கும்.
இருங்களேன், நானும் ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
என் வீடு உங்களுக்கு அதிசயமா இருக்கு.
நான் அந்த சாம அஜித்திட்ட காட்டுறது
எங்கள் வீடு மேலையா?
அதான் தூக்கும் போது எடுத்தது.
அவர் திருப்பி
ஹாய்.
அவர் பழக்கமாயிடுச்சு. அவங்க அவரோட பாப்பாவும் பையனுமே பாம்பு பிடிப்பாங்க. குட்டி பாப்பா குட்டி பாப்பா. நம்ம அதுக்கு பயப்படக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே அதுதான், பதட்டப்படக்கூடாது.
அங்க ஒரு வரி.
ஏன் விஜய் மறுபடியும் பக்கத்து போனா?